Saree பொறுத்த வரைக்கும் ஒயிட் சாரியும் பிளாக் சாரியும் யாருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் விட மாட்டாங்க விசேஷ காலத்துக்கு.
ம்
மேபி இப்போ ஜென்ரேஷன் மாறிடுச்சு. பட் இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் வெள்ளையோ இல்லை கருப்போ வந்து வீட்டில் எடுக்க மாட்டாங்க. பட் இங்கே ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் பர்சன் அவங்க அந்த பட்டு சாரியில் செக்குடு அன்னம் யானை எல்லாமே டீட்டெயிலிங்காக ரொம்ப அழகாக இருக்குது.
ம்
இவங்க கட்டியிருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் ஃப்ளீட்டில் அது எல்லாமே எலிகண்ட்டாக தெரியுது. அந்த ஒரு ஒரு பேட்டர்னும் தெரியுது. அன்னம் இருக்குது, யானை இருக்குது, அப்புறம் சக்கரா இருக்குது. அது ஒன்று ஒன்றுமே இங்கேருந்து பார்க்கும்போது அந்த டீட்டெயிலிங்காக தெரியுது.
ம்
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அங்க உங்க பக்கத்துல இருக்காங்களே, நீங்க எல்லா ஸ்டேட்டோட சாரீஸ் கட்டியிருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, இது எந்த ஸ்டேட்டுன்னு சொல்ல முடியுமா கொஞ்சம்?
ராஜஸ்தானி நினைக்கிறேன். இது இந்த பேட்டர்ன் வந்து நாரிகுஞ்ச் பேட்டர்ன்.
இல்ல, இது பேரு பொம்காய் சாரின்னு சொல்லுவாங்க.
ஆ, பொம்காய் சார், ஒரிசா ஒரிஸ் ஒரிசாவோடது.
பொம்காய் வந்து ஒரிசாவோடது.
ம்
பட் இப்போ நம்ம கலாச்சாரம் என்னன்னா, இப்போ கஸ்டமர்ஸ் வரதெல்லாம் மேடம் எனக்கு வந்து இந்த ஸ்டேட்டு வேணும் அந்த ஸ்டேட்டு வேணும் எல்லாரும் சொல்றாங்க. நம்ம வந்து காஞ்சிபுரத்திலே இது காஞ்சிபுரம் saree பொம்காயோட அதோட வீவ், ஆமா காஞ்சிபுரம் சாரியே தான் அது.
எல்லாரும் உட்காந்துக்கோங்க. காஞ்சிபுரம் காஞ்சிபுரம். ம்.
அந்த பொம்காயோட ஒரிசா வீவை வந்து காஞ்சிபுரம் saree அவங்களே வீவ் பண்றாங்க.